பத்து வருஷத்துக்கு முன்னாடி நீ பிறந்திருந்தா உன்னையவே என் மகனு கட்டியிருப்பேன்டியா ராசாத்தி.
விழுந்துற போதாயே, பார்த்து எடுங்க.
அண்ணே, கரும்பு வேணும்.
போன் பண்ணி சொல்ல வேண்டியானே, நீயே வந்த?
போன வருஷம் நீ பாட்டுக்கு சின்ன சின்ன கரும்பா கொடுத்து விட்ட, பந்தலே போட முடியலண்ணே.
எல்லாம் பெரிய கரும்பாயே, நீ போ, நானே கொண்டாந்து வீட்டுல இறக்கி விட்டுறேன்.
ஏங்க ஒரு நிமிஷம் ப்ளீஸ்.
ஏ மாமா, யாரை கேட்டு கடை போட்ட நீ?
எவன் ஒரு குளத்துல எவன் முள்ளு கம்பி போடுறது, பிச்சு வீசுற எல்லாத்தையும்.
ஏன் நீ ஏதோ அழுகுற வாடை வீசுற மாதிரி இருக்குல்ல?
ஆமாண்டி, தண்ணியில தாண்டி வீசுது.
என்ன நீ சொல்றீங்க? ஆமா, நீ தண்ணியில தான் வீசுது.
குமாரண்ணே இங்க வாயேன்.
இத்தனை வருஷமா குளம் ஏலத்துக்கு வராம இருந்துச்சு, இப்ப வந்துருச்சுல.
எங்க அண்ணன் ஏலம் எடுத்திருக்காரு. நாங்க மீனுக்கு சோறு விட்டோம், வாய் கழுவி விடுவோம், ஏன் முத்தம் கூட கொஞ்சம். என்னமோ உங்க ஒரு குளம் மாதிரி ஹோ ஹோ ஹோன்றியா? ஏய், அந்த கோழி கொள்ளாளி உள்ள போடுங்கடா.
ஏய் ஏய், குடிக்கிற தண்ணியில கோழி குடல் அள்ளி போறேல. ஏய், உங்ககிட்ட என்னடா பேச்சு? பேசுற வந்து பேச வேண்டாம்.
சாரு, அங்க வேலை பார்த்த ஆளுங்களுக்கெல்லாம் ஆளாளுக்கு அஞ்சு அஞ்சு கார்டு போட்டு காசு எடுத்துக்க சொல்லு. நான் கிளம்புறேன்.
ஆ வாயா. ஹலோ. ஆ மத்தியானம் சாப்பாட்டு வந்துடுவேன். ஆ சரி சரி.
ஏயா உங்க ரெண்டு பேர்ல யார் யா பிரசிடென்ட், யார் யா கவுன்சிலரு? என்ன மூஞ்ச மூஞ்ச பாக்குறீங்க, உங்களுக்கே தெரியலையோ? ஏயா அவங்க ஊரே உப்பு தண்ணி, உங்க குளத்தை விட்டா அவங்களுக்கு வழியே இல்லை. இப்ப மீனை வளர்க்குறேன் தீனி வைக்கிறேன்னு ஏயா டென்ஷன் பண்றீங்க? சரி சரி, அந்த ஊரா இங்க உங்க ரெண்டு பேர் மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஸ்டேஷனுக்கு வந்து அவங்கள தொந்தரவு பண்ண மாட்டேன்னு எழுதி கொடுத்துட்டு வந்துருங்க. போனா போகுதுன்னு எஃப்ஐஆர் பண்ண முட்டுறேன்.
யாரு மேல யாரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறது? யாரு மேல யார் யார் எஃப்ஐஆர் போடுறது?
அவங்க எல்லாம் ஒரு ஊரு. அவன் கம்ப்ளைண்ட் கொடுத்தானே யாரையும் அரெஸ்ட் பண்ண வந்த?
போன போலீஸுக்கு இந்த கதினா கம்ப்ளைண்ட் கொடுத்தா நம்ம கதி என்ன ஆகும்னு அந்த ஊராருக்கு பயம் இருக்கும்டா. டேய், போலீஸ் பாய்ச்சி ஆத்து.
ம் ஏய், ஜீப்பை கரைக்கு ஏத்துக்கும்பா.
நீங்க சும்மா இருங்க, இவங்க எல்லாம் அந்த ஊருக்கு சப்போர்ட்.
ஏய், ஏத்துக்கடாங்கற வாடா.
நாங்களும் டிபார்ட்மெண்ட்டை மதிக்கிற ஆளுங்க தான் சார். அந்த ஊருக்காரங்க பண்றது எப்படி? ஆனால் அவங்கள்ட்ட சொல்லி வைங்க, இந்த குளத்து பரிச்சையில் ஏதாவது கிளிக் காட்டினாங்க அப்புறம் அந்த ஊரில் ஒரு ஈ காக்கா இருக்காது.
ஏய், ஜீப்பை நல்லா தொடச்சு விட்டு குலுக்கி தண்ணியை வெளியெடுங்க. இன்ஜின்குள்ள தண்ணி போச்சுன்னா அப்புறம் ஜீப்பு ஸ்டார்ட் ஆகாதுல்ல. அதான்.
அப்படியா? என்ன பாக்குறீங்க? இந்த வயப்பாடி பேர்களுக்கு கொழுப்பேறி போய் கிடக்கு. இன்னைக்கு தீவனம் வைக்க கூடாதும்பா, அப்புறம் மீனே வளர்க்க கூடாதும்பா, குடிக்கிற தண்ணி லேட்டா இறங்கம்பா, அப்புறம் தண்ணியே இறைக்க கூடாதும்பா, ஏன் குளமே என்னதும்பா. அந்த குளத்துக்கு அந்த பக்கம் போய் பாருங்க, ஒரு கெண்டகல் கிடக்கும். அது வரைக்கும் எங்க ஊரு எல்லை. இவ்வளவு ஏன் எலெக்ஷன்ல எங்களை யாரும் எய்த்து நின்னதில்லை, அண்ணன் போஸ்ட் தான். ஏன் தெரியுமா? இந்த ஊரு எங்க மேல வச்சிருக்கிற மரியாதை. இங்க பாரியா, இந்த ஊரு நாயம் உலக நாயெல்லாம் எனக்கு தெரியாது. நான் உசுரோட இருக்கும் அன்னைக்கும் என் ஊருக்கு நல்லவனா இருந்துட்டு செத்து போயிடணும், அவ்வளவுதான்.
பர்சன்ட் என்ன வழக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க சார்? அஞ்சு பேர் சேர்ந்து ஒரு ஆள் அடிச்சா அது தனிப்பட்ட விரோதம். ஆனா ஊரே சேர்ந்து ஒரு ஆள் அடிச்சா அது மாபோக்ரஸி. முதல்ல இந்த கம்ப்ளைண்ட்டை அவங்க உங்ககிட்ட கொடுத்துருக்க கூடாது. பிடபிள்யூ இருக்குல்ல, அங்க கொடுத்துருக்கணும். ஏன் கொடுக்கல? ஏன்னா எங்க கொடுத்தாலும் எடுபடாது.
மில்லுக்கார கிரிமினல் மைண்டியா எப்படி பாயிண்ட் புடிச்சாரு பாத்தியா?
ஆமாங்க
சார், அந்த குளத்தை நான் ஏலம் எடுத்திருக்கேன். அதுல கிடக்கிற பாசிலிருந்து தாமரையில வரைக்கும் என் குத்தகை. எல்லா சராவும் என்கிட்ட இருக்கு. பார்க்கணுமா? நல்லா போட்ஸான ஆளா இருக்கீங்களே, போயிட்டு வாங்க.
ஏங்க வந்து சாப்பிடுங்க. ஏய்யா நீ வந்து சாப்பிடு வா.
மொத சாப்பிட்டோம், அப்புறம் நான் வந்து சாப்பிட்றேன்.
நீ அப்புறம் சாப்பிடுறதெல்லாம் இருக்கட்டும், மொத சாமி இலையில இருந்து ஒரு வாய் சாப்பிடு. ஏய்யா சாமி இலை சொத்து சாப்பிடாம போக கூடாது. ஒரு வாய், ஒரே ஒரு வாய்.
எருமை கடை வெட்ட போறேன், ரத்தம் குடிக்க போறேன், பச்சை ரத்தம் குடிக்க போறேன். காளிக்கு பச்சை அரிசி போடுங்க, புழுங்க அரிசி போடுங்க, நான் வீடு வாசல் நல்லா இருக்கும், குடும்பம் நல்லா இருக்கும்.
நிறுத்துங்க மேடம், இவ்வளோ அவசரமா எங்க கிளம்பிட்டீங்க? ஓகே, மல்லிப்பூ ஆளுமா ஒரு மார்க்கமா தான் இருக்கேன். ஏய், ஒன்று பண்ணலாமா? நம்ம ரெண்டு பேரும் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாமா? அட என்ன நீ தானே சொன்ன, அப்புறம் என்ன? ஏய் ஹீரோடா சொல்லும், எந்த காலத்துல இருக்க நீ? பத்தே மாசம் தான். வா, இந்த இடம் வேற செமையா இருக்குல்ல. ஏய் ஏய் ஏய், இன்னைக்கு வேணாமா? சரி என்னைக்குன்னு சொல்லு.
நீ பாரு இந்த பால் அவுட்டா.
லவ் பண்ணிக்கிட்டு இருக்கிற பிள்ளைகிட்ட போய் கொஞ்சம் ஓவரா தான் பண்ணிட்டோமோ?
லைன்ல பேட் டச் ஆகல, ஒரு ரன் தான், ரெண்டு ரன் இல்ல. ஏய், நம்ம செல்போன்ல ரெக்கார்ட் ரிவைண்ட் பண்ணி பாத்துக்கலாம். நீ ஓடு ஓடு.
ஏ பாரு, வா வந்து வண்டியில ஏறு. மில்லுக்காரன் பிரசிடண்ட் உன்னை கையோட கூட்டு வர சொல்றாங்க.
எதுக்கு?
ஆ, எல்லா விளக்க மாறும் இங்கே சொன்னா தான் வரீல. வாண்ணா வாடா,
வீட்டில் கீட்டில் சொல்லியிருப்பாளோ? நீங்கள் முன்னாடி போங்க, நான் பின்னாடியே வரேன்.
கையோட கூட்டு வர சொல்றாங்கங்கிற.
சொல்லிட்டா
ஆப்ல ஒரு பால நெட்ல வளைக்கிற.
இவங்க வயசுல எல்லாம் மாட்டு பொங்கன்னா நம்மெல்லாம் அந்த இடத்த விட்டு நவுந்துருவோமா? இந்த செட்டு பசங்களாம் இப்படி இருக்காங்க.
மேக்க சோளம் கிழக்க மாடு அவுத்து விடணும். அங்கிட்டு ஒரே கல்லு முள்ளுமா கிடக்கு. கிரவுண்டு பக்கம் பயல இருந்தா கூட்டிட்டு வர சொன்னேன், நீ மட்டும் தான் இருந்தியா? சரி சரி, கிரிக்கெட்டார சின்ன சட்டு பயலோட கூட்டு போய் சுத்தம் பண்ணு.
மாட்டி விடல, ரூட்டு கிளியரு.
ஆ இதாரு, வீட்டு பக்கம் போய் அப்படி ராஜலட்சுமி இருப்பா, அவர்கிட்ட நான் சொன்னேன்னு சொல்லி ரெண்டாயிரம் ரூபாய் பணத்தை வாங்கி பொங்கல் வசூல் பண்றாங்களா அவங்ககிட்ட கொடு. ஏய் இரு, ரசீதை என் பொண்டாட்டி பேர்ல போட சொல்லு. ஏய் எதுக்கு எச்சரிக்கிற? என் பொண்டாட்டி ராசின்னு ஒண்ணு இருக்கு. ஏய் சோத்தை எடுத்துட்டு போய் மாட்டு போட்டுக்க. வாடா.
என்ன அரப்பு தண்ணி? ஏய் சோற விட்றா.
நான் இவ்வளவு சொல்றேன், நம்பாம போற. தாமரை, நான் தூக்கி வளர்த்த புள்ள, நல்லா இருக்கியாமா?
நான் நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆ,
ஏன் மில்லு பக்கமே வர மாட்டேங்கிறீங்க?
எங்கிட்டு வேலைக்கு போக கூடாதுன்ட்டான்.
ஓ,
பட்டுக்கோட்டையில பன்னெண்டு ரூபாய்க்கு பிரியாணி விக்குதாமே, உங்க அம்மா சொன்னுச்சு. எங்க? இத்துணூண்டு சோற வச்சு ஒரே ஒரு முணுக்கு கறிய வச்சு பன்னெண்டு ரூபா வாங்கிட்டாங்க.
என்ன பன்னெண்டு ரூபாய்க்கு பிரியாணியா?
பன்னெண்டு ரூபாயா? அது நூத்தி பன்னெண்டு ரூபாத்த. பன்னெண்டு ரூபா சொன்னதுக்கே மூணு நாளா தூங்கல. நூத்தி பன்னெண்டு ரூபான்னு சொன்னா ஹார்ட் அட்டாக்கே வந்துடும்.
நான் என்ன பொய்யா சொல்றேன்? அவ இருந்தாலும் கேட்கலாம். இந்தா இந்தா நிக்கிறானே பாரி, இங்க வாயா. நீ பட்டுக்கோட்டையில பன்னெண்டு ரூபாய்க்கு பிரியாணி வாங்கி கொடுத்தல்ல, தாமரை நம்பவே மாட்டேங்குது. நீ சொல்லியா?
ஆமாங்க, பன்னெண்டு ரூபா தான்.
ம், வந்து இறங்குன உடனே சட்டைய கூட கழட்டல. தாமரை எப்படி இருக்குன்னு தான் கேட்டான். சின்ன பிள்ளையில இருந்து ரெண்டு பேரும் ஒண்ணு மண்ணுமா கிடந்தீங்கன்னா.
சரி நான் போகணும், கிளம்புறேன்.
ஆ சரி சரி, போயிட்டு வாடா தங்கம்.
ஏ தாமரை, என்ன நீ மாடு பிடிச்சிட்டு வர? வீட்டுல இருந்து ஆர்வம் இல்லையா?
ஆசையா இருந்துச்சு மாமா, அதான் வந்தேன்.
ஐயோ, இவன் வந்துட்டானே.
போ விடு.
அத்திய கச்சுக்கோ பங்காளி.
என்னது அத்தைக்கு சுக்காவா?
காயமுஞ்சாங்கிரிபோ அரே அரே துக்கா பங்காளி.
என்னது சாயாம்பு சாங்கிரிம்புவா? என்னடா சொல்ற?
மலாய் பங்காளி, மலாய். ஓ, ஆக்சுவலி உனக்கு மலாய் தெரியாதுல்ல? அதுக்கு என்ன அர்த்தம்னா, என்ன இருந்தாலும் நான் அப்படி உன்கிட்ட பேசின தப்பு தான், சாரின்னு அர்த்தம்.
ஏய், நீ எங்கடா என்ன தப்பா நடந்துட்ட?
இல்ல இல்ல பங்காளி, என்ன இருந்தாலும் கோட்டை சவத்துக்கிட்ட வண்டியை மறைச்சு இப்படி பண்ணிக்கலாமா அப்படி பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்ட தப்பு தான் பங்காளி. சாரி பங்காளி.
ஏய், நான் எந்த வண்டிடா ஓட்டினேன், நீ எந்த வண்டிடா மறைச்ச?
இல்ல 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 பங்காளி, நேத்து நைட்ல தூங்கல பங்காளி, ரொம்ப ஃபீல் பண்ணிட்டேன் பங்காளி. சாரி பங்காளி.
அப்புறம் ஒப்பந்தனால பாரு என்னடா.
மாமா நீ மாடு பிடிச்சிட்டு வா, நான் போறேன்.
பங்காளி சாரி சாரி பங்காளி.
உயிர் எடுக்கிற நம்ம கிட்ட சாரி கேட்க மாதிரி தெரியலையே, ரூட் எதுவும் ஓடுதோ?